ஒரு கதை சொல்லட்டா சார்?
ஒரு கதை சொல்லவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இல்லாமல் நான் இன்னைக்கு விக்ரமாதித்தன் கதை சொல்ல போகிறேன். விக்ரமாதித்தன் இதில் பார்த்தீங்கன்னா வந்து எப்பவும் போல் விக்ரமாதித்தன் அங்கே முருங்கை மரத்தில் ஏறி நான் வேதாளத்தை கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வரான், தோளில் தூக்கி போட்டு வரான். அப்போ அது வந்து அவனுக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்குது. அந்த க கதையில் வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அந்த கதை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஊரில் நாலு அண்ணன் தம்பி இருக்காங்க. அந்த நாலு அண்ணன் தம்பியும் ஒரு நாலு ஒரு தோட்டத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த இப்படி நம்ம வந்து ஒரு ஒரு வருஷம் எல்லாரும் பிரிஞ்சு போவோம். பிரிஞ்சு போய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தையை வந்து கற்றுக்குவோம். அந்த வித்தையை கற்றுக்கிட்டு வந்து யார் வந்து சிறந்த வித்தையை யார் வந்து கற்றுக்கிட்டா, யார் நம்மள சிறந்தவங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இதே இடத்துல ஒரு வருஷம் கழித்து பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும் போது சரி அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் அப்படி பிரிஞ்சு போகிறாங்க. ஒரு வருஷம் கழித்து அதே இடத்துல நாலு பேரும் பார்த்துக்கிறாங்க, பார்த்து பே பேசிக்கிறாங்க. அப்போ மொத அதாவது அண்ணன் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நான் என்ன வித்தை கற்றுக்கிட்டேன்னா, இப்படி எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருளுக்கு அந்த பொருளை நான் வந்து மனுஷனோட சிலை மாதிரியே ஆக்கிடுவேன். நான் ஒரு மந்திரத்தை சொன்னேன்னா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது மனுஷனோட சிலையாயிரும் அப்படின்ட்டு அவன் வந்து சொல்கிறான். உருவா உருவாக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டாவது தம்பி அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, ஓ நீங்கள் இப்படி ஒரு கலையை கற்றுக்கிட்டீங்களா, நான் வந்து என்ன விஷயம் கற்றுக்கிட்டேன்னா, நீங்கள் அந்த சிலையை உருவாக்குனீங்கன்னா அந்த சிலைக்கு நான் வந்து உயிர் கொடுப்பேன் அப்படின்ட்டு அவன் வந்து சொல்கிறான். அப்போ மூணாவதாக இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ரெண்டு பேர் ஒருத்தர் சிலையை உருவாக்குனீங்கன்னா, ஒருத்தர் அந்த சிலைக்கு உயிர் கொடுத்தீங்கன்னா, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா அந்த சிலைக்கு அந்த இதுக்கு அந்த உயிர் கொடுக்குற மனுஷனுக்கு நான் வந்து பேச வைப்பேன், அவனை வாய் பேச முடியாமல் இருந்தான்னா அவனை நான் பேச வைப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவான். அப்படின்ட்டு சொன்னோன்னே நாலாவதாக இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க அண்ணாங்களா, நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்ட மாதிரி ஒரு வித்தையெல்லாம் பயங்கரமான வித்தையெல்லாம் நான் கற்றுக்கல. சாதாரணமாக நான் வந்து இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு வருஷம் வந்து பணம் தான் சம்பாதிச்சு வச்சுருக்கேன், வீடு எனக்கு சொந்தமாக வீடு இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. அப்படி நீங்கள் வந்து ஒரு மனுஷனை உருவாக்கி அவனுக்கு உயிர் கொடுத்து அவனை வந்து பேச வச்சிங்கன்னா நான் வந்து அவனுக்கு நல்ல வாழ்க்கை கொடுப்பேன், நல்ல வீடு கொடுப்பேன் அப்படின்ட்டு அவன் வந்து சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே அந்த அண்ணன் வந்து என்ன பண்ணுறான்னா, இந்த மாதிரி அவன் அவங்க நாலு பேரும் ஒரு மரத்துக்கு அடியில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மரத்துல இருந்து ஒரு கிளையை உடச்சி அவன் வந்து ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறான். உடனே அது வந்து மனுஷனோட சிலையாக மாறிடுது. ஒரு பொண்ணோட, ஒரு அழகான பொண்ணோட சிலையாக மாறிடுது. மாறின உடனே அடுத்த இது அடுத்த தம்பி என்ன பண்ணுறான்னா, அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணோட சிலையில கையை வச்சு ஒரு மந்திரத்தை சொல்கிறான். உடனே அந்த பொண்ணுக்கு உயிர் வந்துடுது. அவள் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம்னு திரும்பி பார்க்குறா. அப்போ மூணாவதா இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா, நான் இப்போ அவளை பேச வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த பொண்ணோட காதில் மந்திரத்தை சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே பார்த்தா அந்த பொண்ணு நல்லா பேச ஆரம்பிச்சிடுறா. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கா. அப்போ முதல்ல இருந்தவன் வந்து என்ன சொல்கிறான்னா, அதாவது அண்ணன் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி இந்த இவளை இந்த பொண்ணை உருவாக்குனது நான் தான், அதனால நான் தான் வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு அவன் வந்து சொல்கிறான். அப்படி சொன்ன உடனே, அப்படி பார்த்தா நீங்கள் வந்து இவளை சிலையாத்தான் ஆக்குனீங்க, நான் வந்து இவளுக்கு உயிர் கொடுத்தேன், அதனால நான் தான் வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்குவேன், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்ட்டு அவன் வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும் போது அடுத்ததா இருக்கிறவன் மூணாவதா இருக்கிறவன் வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அவளை உருவாக்குனீங்க, அவளுக்கு உயிர் கொடுத்தீங்க, ஆனால் அவளை பேச வச்சது நான் தான், அதனால என்னால் தான் அவன் வந்து பேசினான், அதனால நான் தான் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்குவேன், எனக்கு தான் தகுதி இருக்குது அப்படின்ட்டு அவன் வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும் போது நாலாவதாக இருக்கிறவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து அவளை உருவாக்குனீங்க, ஒருத்தர் வந்து அவளுக்கு உயிர் விட்டீங்க, ஒருத்தர் பேச வச்சிங்க, ஆனால் வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான தகுதி உங்கள் மூணு பேருக்குமே இல்லை, எனக்கு தான் இருக்குது. ஏன்னா என்கிட்ட தான் நிறைய பணம் இருக்குது, செல்வம் இருக்குது, வீடு இருக்குது, அதனால வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் அந்த பொண்ணை நான் தான் பார்த்துக்க முடியும், அதனால நான் தான் வந்து அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்ட்டு அவன் வந்து சொல்லிகிட்டு இருக்கான். இப்படி ச சண்டை வந்து தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த கதையை வந்து வேதாளம் சொல்லி முடிக்குது. வேதாளம் சொல்லி முடிச்சுட்டு விக்ரமாதித்தனை பார்த்து என்ன கேட்குதுன்னா, இங்கே பாரு விக்ரமாதித்தா, இந்த மாதிரி இந்த இந்த கதையில் இந்த மூணு நாலு அண்ணன் தம்பியில் யார் அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது விக்ரமாதித்தன் அப்படி பேசாமல் இருக்கான். இதுக்கு நீ வந்து பதில் தெரிஞ்சிருந்தும் நீ வாயை திறக்காமல் இருந்தேன்னா உன்னோட முடிவு எப்படி இருக்கும்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது விக்ரமாதித்தன் வந்து கொடுத்த வாக்கை வந்து கா மறந்துட்டு அவன் வந்து வாயை திறந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு வேதாளமே, அதாவது இந்த கதையில் மூணு நாலு அண்ணன் தம்பி இருக்காங்க. அந்த நாலு அண்ணன் தம்பிக்குமே வந்து பார்த்தோன்னா, அதாவது முதல்ல அண்ணன் வந்து என்ன பண்ணான்னா, இந்த மாதிரி அந்த பொண்ணை உருவாக்குனான். அந்த பொண்ணுக்கு உயிர் கொடுத்தவன் ரெண்டாவதாக இருக்கிறவன், ரெண்டாவது தம்பி. அதுக்கப்புறம் அவனை பேச வச்சது மூணாவதாக இருக்கிறவன். ஆனால் இந்த மூணு பேருக்குமே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சுத்தமாக தகுதி இல்லை அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். ஏன்னா அந்த பொண்ணை உருவாக்குனது, அதுக்கப்புறம் உயிரை கொடுத்தது, அதுக்கப்புறம் வந்து அவளை பேச வச்சது, இது எல்லாமே வந்து பார்த்தா அந்த பொண்ணை பொண்ணுக்கு வந்து அவங்க மூணு பேரும் அப்பா மாதிரி அப்படின்ட்டு சொல்கிறான் விக்ரமாதித்தன். அதனால நாலாவதாக இருக்கிறவங்க கிட்ட தான் எல்லாமே இருக்குது. அதனால நாலாவது தம்பி தான் வந்து அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும், அவனுக்கு தான் தகுதி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சரியான பதிலை சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப முருங்கை மரத்துக்கே ஏறி போகுது வேதாளம். அதை பிடிக்கிறதுக்கு நம்ம விக்ரமாதித்தன் திரும்ப போவான். அதோட இந்த கதை வந்து முடிஞ்சுது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இவ்வளோ நாள் போடாமல் இருந்ததுக்கு சாரி. அதில் நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் வேறு பண்ணிட்டீங்க. அது நடுவில் என்னால் கொஞ்சம் போட முடியல, சாரி. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
Okay. Bye. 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 Bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.